Irregular periods இருக்கிறவங்களுக்கு, அதாவது 28 நாள்கள்ன்றது நார்மலானது, அதில் அதிகமோ அதில் கம்மியோ இருக்கிறது தான் irregular பீரியட்ஸுன்றது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு டாக்டரை காமிச்சு அவர் என்ன செய்யும், ஹார்மோன் டேப்லெட்ஸு, ஹார்மோன் மாத்திரைகள் தான் கொடுக்கும். இது வந்து கொஞ்சம் கூட நல்லது கிடையாது. நம்ம இதுக்காக நார்மலான மருத்துவத்தன்மையான ஹோம் ரெமடிஸ் என்ன அப்படின்னு பார்த்து செய்கிறது தான் ரொம்ப நல்லது. இதுக்காக 2 ரெமடி நான் இங்கே சொல்கிறேன். ஒன்று, நம்ம பழைய காலத்துல எல்லாம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம் ஓமோன்னு சொல்லிட்டு. இப்போ கூட அது கிடைக்கும், க்ரோசரி ஷாப்பில் கிடைக்கும், அந்த மாதிரி ஆயுர்வேதிக்கு மெடிசின்ஸ் எல்லாம் கொடுக்குற ஷாப்பில் கூட கிடைக்கும். இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டால், ஹாஃப் டீஸ்பூன் ஓமம் நல்லா தூள் செஞ்சது ஒரு கிளாஸ் பாலில் நல்லா கலத்தி காலையில் குடிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி சாயங்காலம் நம்ம சாப்பாடெல்லாம் ஆய பிறகு ஒரு கிளாஸ் பாலில் ஹாஃப் டீஸ்பூன் ஓமம் சேர்த்து நல்லா கலத்தி குடிக்கிறதும் ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு 2 to 3 weeks குடிக்கும்போதே நெக்ஸ்ட் டைம் மாதவிடாய் வரும்போது கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி அது கண்டினியூ ஆகும். ஒரு சிலருக்கு ஒரு 2 to 3 months அந்த மாதிரி கண்டினியூ பண்ணியா மட்டும்தான் அதோட ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு ரெமடி. ஓமம் என்றது நமக்கு வேணும்னா வீட்டில் நம்ம தண்ணி சுடு பண்ணும்போது, குடிக்கிறதுக்காக தண்ணி சுடு பண்ணும்போது அதில் ஒரு 1-2 ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைத்து ஆறிய பிறகு குடிக்கிறதும் ரொம்ப நல்லது. என்னென்னு கேட்டால், இது நம்ம உடம்புக்கு தேவையான ரொம்ப மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. அஜீரணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கும், அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ட உணவுகள் இருந்து கேஸ் உருவாகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நம்ம தண்ணி சுடு பண்ணும்போது போடுறது தேவையில்லை. ஒரு வாரத்தில் ஒரு 2-3 வாட்டி இந்த மாதிரி நம்ம தண்ணி சுடு பண்ணும்போது அதில் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அஜீரணம் ஆகாமல் இருக்கிறது சரி பண்ணுறதுக்கும், கேஸ் ட்ரபிள் இருக்கிற பிரச்சனை சரி பண்ணுறதுக்கும், ஜாயின்ட் பெயின் இருக்கிற பிரச்சனைகள் சரி பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ரெண்டாவது ரெமடின்றது ஒரு ஸ்பூன் தேனில் ஒரு 5-6 மிளகு சேர்த்து, மிளகுன்றது நல்லா தூள் செஞ்சு சேர்க்குறது தான் ரொம்ப நல்லது. இது டெய்லி ஒரு வேளை காலையிலையோ இல்லை சாயங்காலமோ, இப்போ வந்து காலையில் சாப்பிட்டு போகிறது அப்படின்னா டெய்லி காலையில் தான் சாப்பிட்றது நல்லது. இல்லை சாயங்காலம் சாப்பிட்றதுனா சாயங்காலம் ஏதோ ஒரு டைமில் சேம் டைமில் மறுநாளும் அந்த மாதிரி கண்டினியூ பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி இதுவும் ஒரு 2 to 3 weeks நம்ம கண்டினியூ பண்ணியா மட்டும்தான் நமக்கு இதோட ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு 2 to 3 மந்த்ஸே இது கண்டினியூ பண்ணியா மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். இங்கே சொல்லியதில் உங்களுக்கு எது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கோ அது உங்களுக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகிற வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதோட ரிசல்ட் கிடைக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.